ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மகர ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆனி மாதம் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் ஆனி மாதங்க. சூரியனினுடைய வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது ஆனி மாதம். ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் நடைபெறுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் கிரக நிலை, கிரக சேர்க்கை, கிரக மாற்றம் இவற்றின் அடிப்படையில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீருமா, அரசு உத்தியோகம் கிடைக்குமா, இல்ல பணியிட மாற்றம் அமைய பெறுமா, விருப்பமானவை நடைபெறுமா, எந்தெந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பாதகமான விளைவுகள் ஏற்படும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முற்பகுதி சுமாராக தாங்க இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் திருப்திகரமாகவே இருக்கலாம். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உடனே சரியாகிவிடும். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லதுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கு பணிச்சுமை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து தாங்க இருக்கும். வேறு வேலைக்கு முயற்சி செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சக ஊழியர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதிகாரிகள் அவ்வப்போது கண்டிப்பு காட்டத்தான் செய்வாங்க. அவர்களிடத்துல தேவையில்லாத விவாதமோ கோபமோ வேண்டாங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதற்கும் அது அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மகர ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்திர நரி தந்திர நரிகளின் கூட்டத்தில் சிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. சில நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் கூட உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் தந்திரமாக செயல்பட்டு உங்களை பல விஷயங்களில் சிக்க வைத்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த செய்வாங்க. அதனால் அந்த மாதிரியான நரி கூட்டத்திடமிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. உங்களுக்கு யாரேனும் ஏதேனும் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் இறங்க வேணாம். முக்கியமாக பணம் தொடர்பான விஷயத்தில் முதலீடு செய்யவோ அல்லது வேறு ஏதிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பிறரை நம்பி செய்யக்கூடிய எந்த விஷயத்தையுமே தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்று இறங்குவது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண இஷ்டம், தேவையில்லாத பொருள் நஷ்டம் போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதிரியான தந்திர நரிகளின் கூட்டத்தில் சிக்காமல் அவர்களிடமிருந்து தப்பிப்பது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உறவினர்கள் வருகையால் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் உருவாகலாம். இருப்பினும் அவர்கள் வந்து ஏதேனும் குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் உஷாராக இருங்க. தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படி இல்லைன்னா பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். பழைய கடன்களை தந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு உற்சாகமான சூழ்நிலையே இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியம் இருக்கு. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் எப்போதைக்கு எடுக்க வேண்டாம். அவசிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு எடுக்க பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறப்போகிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை ஓரளவிற்கு மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் பெண்கள் கொஞ்சம் அலுவலக சூழ்நிலையை பார்த்து நிதானமாக கடக்க வேண்டியது அவசியம். யாரிடமும் எந்த ஒரு ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நன்றாகவே இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்யோன்ய கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் இவை அனைத்துமே நீங்கி அந்யோன்யம் அதிகரித்து காணப்படலாம். எதிர்பாராத பயணங்களும் அதனால உடல் அசதியும் சோர்வும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. அவர்களால் சிலருக்கு ஆதாயமும் உண்டு. இருப்பினும் கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவினாலும் சக பணியாளர்கள் மத்தியிலேயோ அல்லது மேலதிகாரிகள் மத்தியிலேயோ எந்தவித க எந்தவித பிரச்சனைகளையும் ஈடுபட வேண்டாம். அதாவது விவாதங்கள்லையோ இல்லை வாக்குவாதத்திலையோ ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு மகர ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகள்லையும் பார்க்கும் பொழுது ஒரு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடிக்கடி குடும்பத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் தோன்றினாலும் கூட சீக்கிரமே அதற்கான தீர்வுகளும் கிடைத்துவிடும். அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. மாதத்தினுடைய மத்தியம பகுதியில இருந்து உங்களுக்கு தொடர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு நல்ல பலன்களை குடும்ப வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும். குழந்தைகள் கல்வி விஷயத்துல கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. அவர்களின் எதிர்கால திட்டமிடல் புரிவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மாணவர்கள் நேர்மையுடன் தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உழைத்தால் மட்டுமே உங்களால் வெற்றி காண முடியும். அதே போல பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் சுமாராக தாங்க இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதாரம் உங்களுக்கு கிடைத்தாலும் அதற்கு நிகரான செலவுகள் உங்களை வாட்டி வதைக்கத்தான் செய்யும். அதனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. என்ன செலவு பண்ணுறோம், பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அப்போதான் உங்களால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட எளிதில் உங்களால் சமாளித்து வெளிவர முடியும். அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அதே மாதிரி தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு உரிய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நல்லதொரு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் மந்தமாக இருந்து கொண்டிருந்த நீங்கள் போட்டிகள் கண்டு உற்சாகம் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேறு வேலையை தேடக்கூடிய விஷயத்துல சாதகமான பலனை காண்பீங்க. திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வியாபார ரீதியான விஷயத்துல பார்க்கும் பொழுது கொஞ்சம் உஷாராக செயல்படுவதன் மூலமா வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையை உங்களால் கணிசமாக உயர்த்தி கொள்ள முடியும். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் சுத்தம் சுகாதாரம் காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியிட பயணங்களின் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் பயணிப்பது உத்தமம். மது, புகை போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடிய சிலருக்கு அதில் இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் அமையும். அதை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் முன்னேற உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது, உணவு கட்டுப்பாடு மேற்கொள்வது போன்றவற்றில் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே அதிர்ஷ்டம்தான். திருமண பந்தத்தில் இணைய இருக்கக்கூடிய புதுமண ஜோடிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது. யார் பெரியவர் என்கிற போட்டிகளை தவிர்த்து விட்டு விட்டு கொடுத்து செல்லுதல் உங்கள் மீதான மதிப்பை இன்னும் அதிகரிக்க செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆனி மாதம் அமைய பெறப்போகிறது. இளம் காதல் ஜோடிகள் தங்களுடைய உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல கூடிய விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. அதே மாதிரி அவசர முடிவுகள் ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்க போகிறதுனால நவக்கிரக தோஷ வழிபாடுகளை மேற்கொள்வது நலம் தரும். குறிப்பாக சூரிய பகவானை வழிபட்டு வாருங்க, நன்மைகள் பெற முடியும். மேலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற உங்களால் முடிந்த அளவிற்கு வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு அளியுங்கள். அது உண்மையிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும்.